உண்மையிலே தமிழினத்திற்கான அச்சுறுத்தலாகத்தான் இது மாறுகின்றது. தமிழினம் அதாவது வந்து இப்பொழுது இவ்வளவு வளர்ச்சி அடைந்த பிறகு கூட அது இந்த நிலைக்கு எடுத்துச் செல்லப்பட்டிருக்கின்றதுக்கான காரணம் அவர்களுக்குள்ள துணிவு. தமிழர்களிடையே ஒரு தலைமை இல்லை, தங்களுக்கிடையே போட்டியாக வருவதற்கு அல்லது தமிழர்கள் இரகசிய தொடர்பாடல்கள் அல்லது அந்த பின்கதவு தொடர்பாடல்களில் தங்களை இழந்தவர்கள் அல்லது தங்களுடைய பலத்தை இழந்தவர்கள் என்கின்ற உண்மை தெரிந்த காரணத்தால் ஒரு இனத்தின் மீதான வன்மம் என்பது கக்கப்படுகின்றது.
கருப்பினத்தவர்கள் அல்லது சிறுபான்மையின மக்கள் அல்லது மத ரீதியிலான பிளவுகள் போன்றவற்றை மையப்படுத்தி அதில் இருக்கின்ற குறைபாடுகளை ஒரு சில விடயங்கள் இடம்பெறுகின்ற பொழுது அதனை பூதாகாரமாக்கி ஒரு பிரதான ஊடகத்தில் செய்தியாக வெளியிடுகின்ற பொழுது அல்லது ஆய்வு கட்டுரைகளாக வெளியிடுகின்ற பொழுது இந்த விடயம் தொடர்பான பின்னணியை அறியாதவர்கள் அதில் உண்மைத்தன்மை இருக்கின்றது என்று நினைத்து அந்த இனக்குழுமம் மீதான ஒரு வெறுப்புணர்வை காட்ட ஆரம்பிக்கின்ற நிலை என்பது கடந்த காலங்களிலும் பல்வேறு சந்தர்ப்பங்களில் இடம்பெற்றிருக்கின்றது. அவர் மனித உரிமைக்காகவும் அல்லது தன்னுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி என்ற ரீதியில் ஒருவருக்கு உதவி செய்ய எடுத்த நடவடிக்கைகளை அவருக்கு எதிராக திருப்பி விடுகின்ற ஒரு மனப்பாங்கு என்பது இப்பொழுது ஊடக வெளியில் பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது.
அது இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த போர் முடிந்து விட்டது. இப்பொழுது பியர் பொலிவியர் தான் தான் இனப்படுகொலை என்பதை ஐக்கிய நாடுகள் சபைக்கு எடுத்துச் செல்லப்பட போகின்றார் என்று சொல்லுகின்றார். அதே பியர் பொலிவியர் அவர்கள் தான் கூறுகின்றார் அங்கே ஒரு இனப்படுகொலை நடைபெற்றது என்று. அவ்வாறாயின் ஏன் அதனை அவர்கள் அந்த செய்திக்குள் திணிக்கக்கூடாது? அந்த செய்திக்குள் அதனையும் குறிப்பிடுவார்கள் என்றால் இந்த இனம் பாதிக்கப்பட்டது, இந்த இனம் இனப்படுகொலை என்கின்ற ரீதியில் தற்பொழுது நகர்ந்து கொண்டிருக்கின்றது என்பதை சொல்வார்களாக இருந்தால் அதன் தன்மை என்பது வேறு. ஆனால் இப்பொழுது இவர்கள் சொல்லுகின்ற வார்த்தைகள் வந்து ஏதோ இப்பொழுதும் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு போரில் ஒரு பெரிய அதாவது வந்து பயங்கரவாத குழு ஒன்றிற்கு இவ்வாறான நடவடிக்கைகள் எடுப எடுக்கப்பட்டிருக்கின்றன போன்ற செய்திகள் கூறப்படுகின்றன. தேசிய ஊடகங்கள் இவ்வாறான பணியில் ஈடுபடுகின்ற பொழுது அவை தங்கள் தேசிய தன்மையை இழக்கின்ற நிலையை அடைவதை விட்டு தேசிய நீரோட்டத்தில் இனவாதத்தை பரப்புகின்ற நிலையை அடைகின்றன என்பதுதான் உண்மை. gary anandasangaree அவர்கள் பதவி மாற்றம் செய்யப்பட்டால், பதவி இறக்கம் செய்யப்பட்டால் தனியே அவர் மாத்திரம், ஒரு அமைச்சரவை மாற்றத்தின் போது அவ்வாறு செய்யப்பட்டால் வேறு காரணம், தனியே அவர் மாத்திரம் அவ்வாறு செய்யப்பட்டால் அது தமிழினத்திற்கு பேரிழப்பாக அமையும். அத்தோடு இந்த கனேடிய லிபரல் அரசுக்கும் ஒரு பலவீனமாக அமையும் என்பதற்கான இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடுகின்றன.
மிக முக்கியமான செய்திகளின் தலைப்புகளில் தினம்தோறும் நாங்கள் பல்வேறு ஆய்வுகளை வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். இந்த நேரத்தில் இன்று முக்கிய பேசுபொருளாக இருக்கக்கூடிய விடயங்கள் தொடர்பாக இன்றைய நிகழ்ச்சியிலும் பேச இருக்கின்றோம். எமது யூடியூப் தளத்தை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். உலக நடப்புகள் பலவற்றை நாங்கள் தினந்தோறும் ஆராய்ந்து பல தகவல்களை வெளியிட்டு வருகின்றோம். காணொலி தொகுப்புகளாக இவை பதிவேற்றம் செய்யப்படுகின்றன. ஆகவே எமது சேனலை CMR Tamil ரேடியோ என்று சர்ச் செய்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளலாம். அது எமது உத்தியோகபூர்வ யூடியூப் தளம். காலை வேளையில் இப்பொழுது எங்களோடு ஆய்வாளர் சுரேஷ் தர்மா இணைந்திருக்கின்றார். இன்று நாங்கள் முதலில் பேசுகின்ற விடயம், இப்பொழுது எமது இணையதளம் triple W dot C M R dot F M என்ற இணையதளத்தில் பொதுமக்கள் பாதுகாப்புத்துறை அமைச்சர் gary anandasangaree அவர்களுடைய புகைப்படத்தோடு ஒரு பதிவு வெளியாகி இருக்கின்றது. அதில் நீங்கள் கையெழுத்துக்களை இட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றோம். இப்பொழுது பல்வேறு ஊடகங்களை பார்க்கின்ற பொழுது குறிப்பாக சிறு இனக்குழுமம் மீதான தாக்குதல்கள் அதிகரித்திருக்கின்றன. விமர்சனங்கள் என்ற ரீதியில் உண்மைக்கு புறம்பான செய்திகள் வெளியிடப்பட்டு வருவதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அத்தோடு ஒரு அஜெண்டாவை நோக்கி அவர்கள் செயற்படுத்துவதற்கு ஊடகத்தை ஒரு கருவியாக பயன்படுத்துகிறார்கள். இவ்வாறான ஒரு சூழலில் இது குறிப்பாக சிறுபான்மையின சமூகம், குறிப்பாக குடிபெயர்ந்து கனடிய நாட்டுக்கு வருபவர்கள், புதிய குடிவரவாளர்கள் போன்றோருக்கு பல்வேறு பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயமாக எதிர்காலத்தில் மாறக்கூடும் என்ற ஒரு அச்சம் பலருக்கும் ஏற்பட்டிருக்கின்றது. ஊடகம் என்பது எவ்வாறான ஒரு அறநிலையை பின்பற்ற வேண்டுமோ அதில் இருந்து தவறி அதில் பணியாற்றுகின்ற ஒரு சிலருடைய வன்ம போக்குக்கு இடமளிக்கக்கூடிய தளமாக இவ்வாறான விடயங்கள் மாறிக்கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இது கனேடிய பல்கலாச்சாரத்தன்மைக்கும் ஒரு ஆபத்தான விடயமாக வந்துவிடுமோ என்ற ஒரு ஐயப்பாடு இருக்கின்றது. இந்த நோக்காக கொண்டுதான் இப்பொழுது gary anandasangaree அவர்கள் மீதான தாக்குதல் அல்லது குடிவரவாளர்களுக்கு எதிரான தாக்குதல் என்று இவற்றை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. உண்மைக்கு புறம்பான செய்திகளை வெளியிடுவதன் ஊடாக ஒருவருடைய வளர்ச்சியை தடுக்க எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் என்பது canada வில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றதா என்ற கேள்வி கேட்கப்படுகின்ற நிலையில் இது குறித்து பேச இருக்கின்றோம். இப்பொழுது சுரேஷ் தர்மா அவர்களை சந்திக்கின்றோம். வணக்கம் சுரேஷ்.
வணக்கம் ராம், வணக்கம் நேயர்களே.
ஆமாம், நான் முன்னர் குறிப்பிட்டது போன்று இவ்வாறு கருப்பினத்தவர்கள் அல்லது சிறுபான்மையின மக்கள் அல்லது மத ரீதியிலான பிளவுகள் போன்றவற்றை மையப்படுத்தி அதில் இருக்கின்ற குறைபாடுகளை ஒரு சில விடயங்கள் இடம்பெறுகின்ற பொழுது அதனை பூதாகாரமாக்கி ஒரு பிரதான ஊடகத்தில் செய்தியாக வெளியிடுகின்ற பொழுது அல்லது ஆய்வு கட்டுரைகளாக வெளியிடுகின்ற பொழுது இந்த விடயம் தொடர்பான பின்னணியை அறியாதவர்கள் அதில் உண்மைத்தன்மை இருக்கின்றது என்று நினைத்து அந்த இனக்குழுமம் மீதான ஒரு வெறுப்புணர்வை காட்ட ஆரம்பிக்கின்ற நிலை என்பது கடந்த காலங்களிலும் பல்வேறு சந்தர்ப்பங்களில் இடம்பெற்றிருக்கின்றது. ஆனால் இப்பொழுது கரி ஆனந்தசங்கரியை பொறுத்தவரையில் அவர் ஒரு பொதுமக்கள் பாதுகாப்புத்துறை அமைச்சராக, தமிழ் இனத்திலிருந்து தெரிவான ஒரு அமைச்சராக இருக்கின்றார். இப்பொழுது அவர் மீது வெளிவருகின்ற விமர்சனங்களை பார்க்கின்ற பொழுது பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து அவர் மனித உரிமைக்காகவும் அல்லது தன்னுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி என்ற ரீதியில் ஒருவருக்கு உதவி செய்ய எடுத்த நடவடிக்கைகளை அவருக்கு எதிராக திருப்பி விடுகின்ற ஒரு மனப்பாங்கு என்பது இப்பொழுது ஊடக வெளியில் பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. இது ஒரு சிலரால் மேற்கொள்ளப்பட்ட ஒன்றாக இருந்தாலும் கூட இது ஒட்டுமொத்த சமூகத்தையும் பாதிக்கக்கூடிய ஒன்றாக மாறியிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதனை நீங்கள் எவ்வாறு பார்க்கின்றீர்கள்? இவ்வாறான நிலைமை என்பது இன்று நேற்று நடந்த ஒன்றாக இருக்கிறதா, இல்லை இது முன்னைய காலத்திலிருந்து இவ்வாறான நிலை காணப்படுகிறது? இப்பொழுது பல்வேறு சமூக ஊடக தாக்கங்களின் காரணமாக இந்த விடயம் என்பது பெரிதாக பேசப்படுகின்ற ஒரு நிலைக்கு சென்றிருக்கிறதா? உங்களுடைய பார்வை என்னவாக இருக்கிறது?
நீங்கள் குறிப்பிட்ட கருத்தியல்களுடன் ஒத்துப்போகின்றதாகத்தான் எனது பார்வையும் இருக்கின்றது. இதற்கான காரணங்கள் வந்து பல இருக்கின்றன. குறிப்பாக தேசிய ஊடகங்கள் இவ்வாறான பணியில் ஈடுபடுகின்ற பொழுது அவை தங்கள் தேசிய தன்மையை இழக்கின்ற நிலையை அடைவதை விட்டு தேசிய நீரோட்டத்தில் இனவாதத்தை பரப்புகின்ற நிலையை அடைகின்றன என்பதுதான் உண்மை. அதற்கான காரணங்கள் இரண்டு இருக்கின்றன. முக்கியமாக முதலாவது காரணம் வந்து தாங்கள் ஆதரிக்கின்ற கட்சி வளர்ச்சி பெற வேண்டும் அல்லது கட்சியின் அழுத்தம் அந்த ஏன் இது அரசு சார்பான கட்சிக்கு கொடுப்பதற்கான ஒரு நடவடிக்கையாக இருக்கும். இது ஆண்டாண்டு காலமாக இடம்பெற்று வருவது. நீங்கள் இப்பொழுது சாதாரணமாகவே எடுத்து பார்த்தீர்களானால் சில பத்திரிகைகள் கன்சர்வேட்டிவ் சார்ந்தவையாகவும் சில பத்திரிகைகள் லிபரல் சார்ந்தவையாகவும் தொடர்ந்து பயணித்துக் கொண்டே இருக்கின்றன. அவற்றில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் மையப்படுத்துகின்ற பொருட்களில் உண்மைத்தன்மையற்றதாக அல்லது ஒரு சமூகத்தை குறிவைப்பதான நடவடிக்கை என்பது நிச்சயமாக பழமைவாதம் சார்ந்த கட்சிகளால் தான் எடுக்கப்பட்டு எடுக்கப்படுகின்றது. அந்த பழமைவாதம் சார்ந்த பத்திரிகைகளால் அந்த பத்திரிகைகள் நிச்சயமாக தலைமை பீடத்திற்கும் கட்சிக்கும் இடையேயான ஒரு உடன்பாடு இருக்குமா இல்லையானால் நிச்சயமாக இருக்கும். அவர்களிடையான ஒரு ஒத்துப்போதல் தன்மைதான் இவ்வாறான பிரசுரங்களை அனுமதிப்பதற்கு ஆசிரியர் பீடம் எடுக்கின்ற நடவடிக்கை. இங்கே ஒரு விடயத்தை கவனிக்க வேண்டும். ஆசிரியர் பீடம் அனுமதிக்கின்ற நடவடிக்கைகளாகத்தான் இவை அமைகின்றனவே தவிர தனிப்பட்ட ஒரு நிருபரின் கருத்தாக அங்கே அவை பிரதிபலிப்பதாக இல்லை. அப்பொழுது அங்கே ஒரு இனம் குறிப்ப
ஆகவே இந்த ஊடக நிறுவனங்களுடைய தலைமை என்பது பத்திரிகையாளர்களை ஒரு கருவியாக பயன்படுத்தி இந்த விடயங்களை வெளியுலகுக்கு பரப்ப எத்தனிக்கின்றன.
நிச்சயமாக அவ்வாறான சந்தர்ப்பங்கள் கடந்த காலங்களிலும் இடம்பெற்றிருக்கின்றன. இங்கே இரண்டு விடயங்கள் முக்கியமானவை. அதாவது முதலாவது விடயம், இவ்வாறான பத்திரிகைகளின் தலைமை பீடம்தான் இதற்கான பொறுப்பே தவிர பத்திரிகையாளர்கள் அல்ல. மற்றது காலத்திற்கு தேவையானதா என்பதை பத்திரிகைகளின் தலைமைதான் தீர்மானிக்க வேண்டுமே தவிர பத்திரிகையாளர்கள் அல்ல. பத்திரிகையாளர்கள் எதையும் எழுதி கொடுத்து விட்டு போகலாம், ஆனால் அதனை பிரசுரிப்பதா, இதனால் என்ன நன்மை பயக்கும், இதனால் எவ்வாறான பாதிப்புகள் ஏற்படும், ஒரு சமூகம் இலக்கு வைக்கப்படுகின்றதா என்பதை அறிய வேண்டிய தன்மை என்பது தலைமை பீடத்தை சார்ந்தது. அந்த நான் இரண்டாவதாக கூற வந்த காரணம் இவ்வாறு, அதாவது இவ்வாறான ஒரு தாக்குதல் நடைபெறுவதை மறவுங்கள். இவ்வாறு எடுங்கள். தேர்தல் நடைபெற்றது. ஏப்ரல் மாதம் அளவில் தேர்தல் நடைபெற்று ஒரு ஆட்சி வந்துவிட்டது. வரி விதிப்பு இருக்கின்றது. வரி தொடர்பாக அமெரிக்காவுடனான சர்ச்சை என்பது ஒரு பலத்த நிலை இருக்கின்றது. எனவே அடுத்த நான்கு வருடங்களுக்கு தேர்தல்கள் இல்லை. எனவே canada வின் முன்னேற்றத்தை பற்றியதாகத்தான் நமது கருத்து இருக்க வேண்டும், போக்கு இருக்க வேண்டும். நாலு வருடங்களுக்கு ஆட்சி மாற்றம் என்பதற்குரிய சாத்தியக்கூறு என்பது அறவே இல்லாத நிலையில் மக்கள் கோபமடைவார்கள் அடுத்த முறை ஆறாவது தேர்தல் வந்தால் என்கின்ற நிலையில் இந்த ஆட்சியோடு ஒத்துப்போதல் அல்லது ஆட்சிக்கான இயவு நிலை என்பதை தவிர்த்து இந்த ஆட்சியில் உள்ளவர்களை கரை பூசுவதற்காக அல்லது ஆட்சியின் தலைவரான mark carney க்கு தலையீடு கொடுப்பதற்காக gary anandasangaree என்கின்ற ஒரு பகடை அல்லது ஒரு அதாவது ஒருவரை மையப்படுத்தி ஒரு இனம் கொண்டு வரப்படுகின்றது. ஏன் இந்த பத்திரிகைகளின் ஆசிரியர் பீடம் அந்த செய்தியை போடும் பொழுது இப்பொழுது அதாவது வந்து gary anandasangaree அவர்கள் பயங்கரவாத அமைப்பின் அங்கத்தவர் என கருதப்படுபவருக்கு கடிதம் கொடுத்தார் என்று போடுவதை விட ஒரு அவ்வாறான அமைப்பு இரண்டாயிரத்தி ஒன்பதின் பின் செயலிழந்த போன ஒரு அமைப்பிற்கு கொடுத்தார்கள் என்று போட்டார்கள் என்றால் அதனுடைய வீரியம் குறையும். அது இப்பொழுது ஒரு பேசு பொருளாக எடுக்க தேவையில்லை என்கின்ற கருத்தியல் வரும். ஆனால் இதை பார்க்கின்ற ஒரு லிபரல் கட்சி உறுப்பினருக்கு இது ஏதோ இப்பொழுதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சம்பவம் போன்ற தொனியை கொண்டு வருவதாகத்தான் அவர்களுடைய பதிப்புகள் இருக்கின்றன. எனவே இது அதாவது வந்து ஹேட் கிரைம் என்கின்ற வகைக்குள் செல்லக்கூடியதாக இருக்கும் அல்லது ரேஷனலைஸ் அல்ல ரேடியலைஸ் என்கின்ற அந்த அதாவது ஒரு இனத்தை தனிமைப்படுத்துகின்ற இனக்குழுமத்தில் இருந்து பல்கலா அதாவது canada என்பது ஒரு பல்கலாச்சார கிராமம்.
ம்.
நாங்கள் கூட அதன் அங்கத்தவர்கள், நாங்கள் கனேடியர்கள் என்கின்ற பெருமையுடையவர்கள்.
ம்.
எனவே அவ்வாறானவர்களிடையே இவ்வாறான சந்தர்ப்பங்களை ஏற்படுத்துவதை எடுத்து இவ்வாறு நீங்கள் அந்த கேட்ட கேள்வியில் ஒரு அந்த முக்கியமான பொருள், நிருபர்கள் பகடைக்காயாக பாவிக்கப்படுகின்றார்களா என்றால் ஆம், நிச்சயமாக அவ்வாறுதான் பாவிக்கப்படுகின்றார்கள். இதற்குரிய உதாரணம், லிபரலுக்கு ஆதரவாக global மெயில் என்கின்ற பத்திரிகையில் ஒரு நிருபர் இந்த இலங்கை தமிழர்கள் எவ்வாறு இந்த கன்சர்வேட்டிவ் கட்சியுடன் ஊடுருவுகின்றார்கள் என்கின்ற செய்தியை வெளியிட்டிருந்தது. அந்த செய்தி அவர்களுக்காலேயே கொடுக்கப்பட்ட ஒரு செய்தியாக இருந்த பொழுதிலும் உள்நுழைந்த அதாவது இன்டர்னல் இன்ஃபார்மன்ஸ் உள்ளிருந்தே கொடுக்கப்பட்ட செய்தியாக இருந்த பொழுதிலும் அந்த நிருபர் பிறகு அந்த ஆட்சியாளர்களால் கொடுக்கப்பட்ட அழுத்தத்தால் நிருபர் அந்த இடத்திலிருந்து அகற்றப்பட்டிருந்தார். அல்ல அந்த விடயத்தை கையாள்வது என்பதை அவர் தவிர்த்திருந்தார்.
ம்ஹும்.
இவ்வாறான நிலைமைகள் என்பதை எதை காட்டுகின்றன என்றால் பத்திரிகை தலைமைக்கு ஒரு கடமை இருக்கின்றது. இங்கே கூட இந்த நேஷனல் போஸ்டோ அல்லது global மீடியாவோ தங்களுடைய தேவைகளை அல்லது தங்களுடைய நிலைமையை மாற்றுவதற்கான தகுதி அவர்களுக்கு இருக்கின்றது.
இன்னொரு முக்கியமான விடயம், இப்பொழுது இந்த விடயங்கள் என்பது ஒரு சிறுபான்மையினத்தை சார்ந்தவர்கள் அரசின் முக்கிய பதவிகளை ஏற்கின்ற பொழுது இவ்வாறான விமர்சனங்களை வெளியிடுவது என்பது canada வில் சிறுபான்மையின மக்கள் ஒரு மேல மேல்தட்டு ஒரு அதிகாரப்பூர்வ நிலைக்கு வருவதை ஏனையவர்கள் விரும்பவில்லை என்ற ஒரு விடயத்தை வெளிக்காட்டுவதாக பார்க்கலாமா, அல்லது அவ்வாறான நிலைக்கு வரக்கூடாது என்பதில் இயங்குகின்ற சக்திகள் இவ்வாறான விடயங்களை ஒரு கருவியாக பயன்படுத்துகின்றனவா? இது எதிர்காலத்தில் ஏற்படுத்தக்கூடிய அச்சுறுத்தல் என்று எதனை பார்க்கிறீர்கள்?
எதிர்காலத்தில் உண்மையிலே தமிழினத்திற்கான அச்சுறுத்தலாகத்தான் இது மாறுகின்றது. தமிழினம் அதாவது வந்து இப்பொழுது இவ்வளவு வளர்ச்சி அடைந்த பிறகு கூட அது இந்த நிலைக்கு எடுத்துச் செல்லப்பட்டிருக்கின்றதுக்கான காரணம் அவர்களுக்குள்ள துணிவு. தமிழர்களிடையே ஒரு தலைமை இல்லை, தங்களுக்கிடையே போட்டியாக வருவதற்கு, அல்லது தமிழர்கள் இரகசிய தொடர்பாடல்கள் அல்லது அந்த பின்கதவு தொடர்பாடல்களில் தங்களை இழந்தவர்கள் அல்லது தங்களுடைய பலத்தை இழந்தவர்கள் என்கின்ற உண்மை தெரிந்த காரணத்தால் ஒரு இனத்தின் மீதான வன்மம் என்பது கக்கப்படுகின்றது.
ஆமா, canada வை பொறுத்தவரையில் பல இன குழுமங்கள் இருக்கின்றன. இவ்வாறான பிரதிநிதிகள் தெரிவு செய்யப்படுகின்ற போது இவ்வாறான அழுத்தங்கள் அந்த குழுக்களுக்கும் இருந்தனவா, அல்லது இது குறிப்பாக தமிழினத்தை மையப்படுத்தி நடைபெறுகின்ற ஒன்றாக பார்க்கிறீர்களா?
நாங்கள் அடையாளப்படுத்தி பார்ப்போமா இருந்தால் கன்சர்வேட்டிவ் கட்சி என்பது ஆட்சிக்கு வருவதற்காக தமிழினம்தான் மையப்படுத்தப்பட்டது. அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலேயே தமிழர்கள் தாங்கள் வந்தால் தமிழீழ விடுதலை புலிகளை தடை செய்வோம் என்பது அறிவிக்கப்பட்டிருந்தது. அவ்வாறு பிரச்சாரம் செய்துதான் அவர்கள் ஆட்சிக்கு வரக்கூடியதாக இருந்தது என்றால் அவர்கள் மூன்று கட்சி சார்ந்துதான் அந்த கன்சர்வேட்டிவ் கட்சி என்பது அப்போது ஆரம்பிக்கப்பட்டிருந்தது.
ம்.
குறிப்பாக ரீஃபார்ம் பார்ட்டி, அலையன்ஸ் பார்ட்டி மற்றும் மைனாரிட்டியாக இருந்த கன்சர்வேட்டிவ் பார்ட்டி மூன்றும் இணைந்துதான், புரோக்ரசிவ் கன்சர்வேட்டிவ் மூன்றும் இணைந்துதான் வந்திருந்தார்கள். இருந்த பொழுதிலும் தலைமையேற்ற காப்பர் அவர்கள் இது தொடர்பான ஒரு தெளிவான உரையாடலை மேற்கொண்டிருந்தார். என்னவென்றால் தாங்கள் வந்தால் இந்த அமைப்பை தடை செய்வோம் என்பதை கொள்கை பிரகடனமாக எடுத்திருந்தார்கள். அவ்வாறான நிலைக்கு உசா துணையாக இருந்தது நேஷனல் போஸ்ட் போஸ்ட் மீடியா, குறிப்பாக போஸ்ட் மீடியா மற்றும் ஏனைய பத்திரிகைகள் அவ்வாறான செய்திகளை வெளியிட்டு மக்கள் மத்தியில் அதை ஒரு பெரிய பேசு பொருளாக கொண்டு வந்திருந்தன. அவ்வாறான நிலை ஏனைய சமூகங்களுக்கு ஏற்பட்டதா என்றால் குறைவு என்றுதான் கூற வேண்டும். ஆனால் சீன சமூகம் கூட சில இடங்களில் இவ்வாறான பிரச்சாரங்களுக்கு எடுக்கப்பட்டிருந்தது.
சரி, Vote yes for immigrants and Gary Anandasangaree என்று இப்பொழுது சிஎம்ஆர் டாட் எஃப்எம் என்ற இணையதளத்தில் முதல் பக்கத்தில் இந்த பதிவு இடப்பட்டிருக்கின்றது. அதில் ஒவ்வொருவரும் கையெழுத்திட வேண்டும். இந்த விடயத்தில் தமிழர்கள் ஒன்றுபட்டு அணி திரண்டு இவ்வாறான கையெழுத்தை இடுவதன் மூலமாக எவ்வாறான செய்தியை பிரதான ஊடகங்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் தெரிவிக்கக்கூடியதாக இருக்கும்? ஒரு சிறுபான்மையின ஊடகம் என்ற ரீதியில், எத்னிக் மீடியா என்ற ரீதியில் இவ்வாறான முன்னெடுப்பை முன்னெடுப்பதன் ஊடாக எவற்றை சாதிக்கலாம்? அதில் எமது நிகழ்ச்சிகளை கேட்டுக்கொண்டிருப்பவர்களுடைய பங்களிப்பு அதிகமாகிக் கொண்டிருக்கின்ற பொழுது இந்த விடயம் என்பது எவ்வளவு வீரியமி வீரியமிக்கதாக செல்லும் என்று நினைக்கின்றீர்கள்?
இதில் அதாவது முக்கியமாக கருதப்பட வேண்டிய விடயம் என்னவென்று சொன்னால், ஒரு பிரதான ஊடகம் இவ்வாறான செய்தி கணிப்பில் ஈடுபடுகின்றது என்றால், அதாவது gary anandasangaree அவர்கள் பதவி விலக வேண்டும் என்று, அதற்கு அவர் அவர்கள் அவ்வாறு ஈடுபடுவதற்கான கருத்தியல் என்னவென்று சொன்னால், தங்களுடைய கோரிக்கைக்கு மக்களிடையே ஆதரவு இருக்கின்றது என்பதை காட்டுவதற்காக. ஏன் அவ்வாறு செய்கின்றார்கள் என்றால், mark carney அவர்களுக்கு தலையீடு கொடுப்பதற்காகவும், gary anandasangaree அவர்கள் பதவி மாற்றம் செய்யப்பட்டால், பதவி இறக்கம் செய்யப்பட்டால் தனியே அவர் மாத்திரம், ஒரு அமைச்சரவை மாற்றத்தின் போது அவ்வாறு செய்யப்பட்டால் வேறு காரணம், தனியே அவர் மாத்திரம் அவ்வாறு செய்யப்பட்டால் அது தமிழினத்திற்கு பேரிழப்பாக அமையும். அத்தோடு இந்த கனேடிய லிபரல் அரசுக்கும் ஒரு பலவீனமாக அமையும் என்பதற்கான இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடுகின்றனர். அதை அவ்வாறு செய்கின்ற பொழுது அந்த வாக்குகளுக்கு ஈடிணையாக நாங்கள் வாக்குகளை எடுத்து இப்பொழுது சிஎம்ஆர் டாட் எஃப்எம் இந்த ஐந்து சொற்களும் அந்த எழுத்துக்களும் தான் நேயர்களுக்கு தேவையானவை. சிஎம்ஆர் டாட் எஃப்எம் என்பதை அவர்கள் பகிர்வார்களாக இருந்தால் அங்கே கையெழுத்து என்பதை இலத்திரனியலாக ஒரு ஓட் என்பதை அமர்த்துவதாக இருக்கும். அதனை அவர்கள் செய்வதன் மூலம் அவர் அந்த அந்த தகவல் என்பது அரசிற்கு இந்த ஊடகத்தால் கையளிக்கப்படுகின்ற பொழுது ஒரு தராசு நிலை போன்ற நிலை ஏற்படும். இது தவறான நடவடிக்கை, இவ்வாறான காழ்ப்புணர்வான பிரச்சாரம் என்பதை குறிப்பிடுகின்றார்கள் என்று. இதேவேளை இவ்வாறு இது செய்வது என்பது கன்சர்வேட்டிவ் சார்ந்த ஊடகம் என்பதை அவர்கள் அடையாளம் ஏற்கனவே கண்டு இது தங்களுக்கு எதிராக ஒரு இலகுவான நபரை அடையாளப்படுத்தப்பட்டு த நடைபெறுகின்ற தாக்குதல்கள் என்பதை ஏற்றிருந்தாலும் இதனை அவர்கள் செய்வதற்கான அந்த முயற்சி என்பது எவ்வளவு தூரம் ஆபத்தானது அல்லது அநாகரிகமானது என்பதை சுட்டிக்காட்ட வேண்டிய தேவை என்பது எங்களுக்கு இருக்கின்றது என்று சொன்னால், gary anandasangaree சார்பாக செய்கின்ற பிரச்சாரத்தில் ஆம் எல்லாவற்றையும் கூறுங்கள், ஏன் நீங்கள் கூறக்கூடாது இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த போர் முடிந்துவிட்டது, இப்பொழுது பியர் பொலிவியர் தான் தான் இனப்படுகொலை என்பதை ஐக்கிய நாடுகள் சபைக்கு எடுத்துச் செல்லப்பட போகின்றார் என்று சொல்லுகின்றார். அதே பியர் பொலிவியர் அவர்கள் தான் கூறுகின்றார் அங்கே ஒரு இனப்படுகொலை நடைபெற்றது என்று. அவ்வாறாயின் ஏன் அதனை அவர்கள் அந்த செய்திக்குள் திணிக்கக்கூடாது? அந்த செய்திக்குள் அதனையும் குறிப்பிடுவார்கள் என்றால் இந்த இனம் பாதிக்கப்பட்டது, இந்த இனம் இனப்படுகொலை என்கின்ற ரீதியில் தற்பொழுது நகர்ந்து கொண்டிருக்கின்றது என்பதை சொல்வார்களாக இருந்தால் அதன் தன்மை என்பது வேறு. ஆனால் இப்பொழுது இவர்கள் சொல்லுகின்ற வார்த்தைகள் வந்து ஏதோ இப்பொழுதும் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு போரில் ஒரு பெரிய, அதாவது வந்து பயங்கரவாத குழு ஒன்றிற்கு இவ்வாறான நடவடிக்கைகள் எடுப்ப எடுக்கப்பட்டிருக்கின்றன போன்ற செய்திகள் கூறப்படுகின்றன. இவைதான் தவிர்க்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் கூறுகின்றமே ஒழிய இந்த அதாவது இப்பொழுது கூட இதில் கேட்டுக்கொண்டிருக்கின்ற கன்சர்வேட்டிவ் கன்சர்வேட்டிவ் ஆதரவாளர்களில் இரு பக்கமும் இருக்கின்றார்கள். ஒரு பக்கம் நேர்மையாக தாங்களாகவே சென்று வேட்பாளர்களாக தாங்களாகவே பணிபுரிந்து த தொண்டாற்றி வேட்பாளர்களாக வந்து தெரிவு செய்யப்பட்டு அதன் மூலம் தங்களுடைய இலக்குகளை கனேடிய தேசத்திற்கு தாங்கள் பங்காற்ற வேண்டியவர்களை அடையாளம் காண வேண்டியவர்கள். இன்னொரு பக்கம் இருக்கின்றார்கள், அவர்களும் ஆபத்து, கன்சர்வேட்டிவ் கட்சிக்கும் ஆபத்தானது என்னென்றால் தாங்கள் விடுதலை புலிகளுக்கும் உலகத் தமிழர் இயக்கத்திற்கும் எதிரானவர்கள், இந்த இரண்டு அமைப்புகளும் பயங்கரவாத அமைப்புகள், எங்களுக்கு அவை பற்றி கவலை இல்லை, ஆனால் இனப்படுகொலை நடந்திருக்கின்றது, அதனை பற்றி நீங்கள் முன்னெடுக்க வேண்டும் என்று கன்சர்வேட்டிவ் கட்சியினர் நம்புகின்றார்கள். இவர்கள் நிச்சயமாக எதிரானவர்கள் என்று. ஆனால் அங்கே தமிழர்களும் ஏமாற்றப்படுகின்றார்கள், கன்சர்வேட்டிவ் கட்சியும் ஏமாற்றப்படுகின்றது. இந்த இரண்டாம் தரப்பில் முதல் தரப்பு வேட்பாளர்களாக சென்று நேர்மையாக, அதாவது டிரான்ஸ்பரன்சி, ஒருவரை இன்னொருவரை ஏமாற்ற முயலும் பொழுது தனது நேர்மையை தொலைக்கின்றவராக மாத்திரமல்ல, தனது சமுதாயத்தையும் விற்கின்றவராக அந்த மனிதர்கள் மாறுகின்றார்கள். அவ்வாறானவர்களால் எப்பொழுதுமே நன்மை கிடைக்கப் போவதில்லை. எனவே ஒரு ஒருவர் கேட்க வேண்டிய கேள்வி, எவ்வாறு ஒருவர் அதாவது வந்து விடுதலை புலிகளையும் தமிழீழத்தையும் இனப்படுகொலையையும் உலக தமிழர் இயக்கத்தையும் ஆதரித்துக் கொண்டு இவ்வாறான கருத்தியலை ஒரு கட்சிக்கு சொல்லி அந்த கட்சியை ஏமாற்றலாம் என்று, இது அந்த கட்சி நேரடியாக சொன்ன விடயம். தாங்கள் இவர்கள் வந்து மிகவும் எதிர்ப்பானவர்கள், எனவேதான் தாங்கள் இவர்களுடன் இணைந்து பயணிக்கின்றோம் என்றார். ஆனால் அந்த அமைப்பின் மற்ற முகமோ தாங்கள் தான் தமிழீழத்தின் காவலர்கள், தேசியத்தின் காவலர்கள், தேசத்தை காக்கப் போகின்றவர்களாக இருக்கின்றது. எனவே அந்த முதல் தரப்பாக இருக்கின்ற வேட்பாளர்கள் போன்றவர்கள் கட்சியின் தலைமைக்கு அழுத்தத்தை கொடுக்க வேண்டும். ஏன் இவ்வாறான பிரச்சாரங்கள் இடம்பெறுகின்றன, ஏன் இதனை கூறக்கூடாது, அல்லது அவர்கள் இந்த பத்திரிகை தலைமையை சந்திக்க வேண்டும், எடிட்டோரியல் போர்ட்டை சந்திக்க வேண்டும், போஸ்ட் மீடியா என்கின்ற நேஷனல் போஸ்ட் போன்றவற்றை வெளியிடுகின்ற, டொரண்டோ சன்னை வெளியிடுகின்ற, அல்லது global sorry Globe media news என்கின்ற குளோப் மீடியாவை சந்தித்து நாங்களும் அந்த கட்சியில் தான் இருக்கின்றோம், எங்கள் தலைவர் தான் இனப்படுகொலை என்ற விவகாரத்தை எடுத்து செல்ல போகின்றார் ஐக்கிய நாடுகள் சபைக்கு, நீங்கள் இவ்வாறான பிரச்சாரங்களை செய்து எங்களுடைய நோக்கத்தில் மண் போடுகின்றீர்கள், ஏன் இதனையும் இணைக்கக்கூடாது, நாங்கள் தான் இதை செய்கின்றோம் என்பதை செய்வார்கள் இருந்தால் நிச்சயமாக ஒரு நே நேர்மை தன்மை என்பது வெளிப்படும்.
ம்.
நேரிடை தன்மை என்பதுதான் இப்பொழுது தேவை.
ஆமாம், நிகழ்ச்சியின் நிறைவு நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. விரைவாக இந்த இடைத்தேர்தல் என்பது என்றுமே இல்லாத வரலாற்று புரள்வாக மாறியிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இருநூறுக்கும் மேற்பட்ட வேட்பாளர்கள் நேற்று வேட்பு மனு தாக்கல் செய்யப்படுகின்ற இறுதி நாளில் பட்டியலிடப்பட்டுகின்றது. இந்த நிலையில் பியர் பொலிவே அவர்கள் இந்த தேர்தலில் ஒரு சவால் மிக்கவராக மீண்டும் மாறியிருக்கின்றார். வெற்றி பெற்ற தொகுதியில் மீண்டும் வெற்றி பெறுவது என்பது ஒரு கடினமாக்கப்பட்டிருக்கின்ற சூழலில் தேர்தலில் கூட மறுசீரமைப்புகள் மேற்கொள்ளப்பட வேண்டிய ஒரு நிலைக்கு தேர்தல் திணைக்களம் தள்ளப்பட்டிருக்கின்றது. இதனை எவ்வாறு பார்க்கின்றீர்கள்? நிகழ்ச்சியின் நிறைவாக இந்த விடயத்தை பற்றி சொல்வீர்களா?
நிச்சயமா இருநூற்றி பதினான்கு வேட்பாளர்கள் பதிவு செய்யப்பட்டு விட்டார்கள். எனவே இதற்கான வாக்குச்சீட்டு என்பது ஒரு மீட்டர் நீளம் உள்ளதாக இருக்கும். அதன் காரணமாக தேர்தல் திணைக்களம், canada தேர்தல் திணைக்களம் புதிய முறையிலான ஒரு வாக்கை அறிமுகப்படுத்துகின்றது. இந்த வாக்கு என்பது கடந்த காலங்களில் சில இடங்களில் நடைமுறைப்படுத்தப்பட்டது. அதாவது அந்த ஸ்பெஷல் ஓட்டிங் அல்லது வந்து அட்வான்ஸ் ஓட்டிங் போன்றவற்றில் நடைமுறைப்படுத்தப்பட்டதாக இருந்தாலும் இப்பொழுது ஒரே ஒரு சீட்டு கொடுக்கப்பட போகின்றது, வெறும் சீட்டு. அந்த சீட்டில் அவர்கள் தங்களுக்கு பிடித்த வேட்பாளரின் பெயரை எழுத வேண்டும். வேட்பாளரின் பெயரை தங்களுடைய கைப்பட எழுதுவதற்கான சிறிய துண்டுதான் கொடுக்கப்பட போகின்றது. இது ஒரு புதிய நடைமுறையாகவும் அல்லது விசேட நடைமுறையாகவும் ஏற்படுத்தப்படுகின்றது. இதன் மூலம் அவர்கள் கட்சி மறந்து போய் பிய பொலிவியர் என்றது போல கன்சர்வேட்டிவ் பார்ட்டி என்று போட்டுவிட்டால் அந்த வாக்கு என்பது இல்லாமல் போகும். ஆனால் இங்கே இந்த பிரச்சாரம் என்பது, இந்த லாங் பேலட் கமிட்டி என்பது உண்மையிலேயே லிபரல் கட்சிக்கு எதிரானதாகவும் இருந்திருக்கிறது. என்றால் இந்த சென்ட் போ சென்ட் போல் டொரண்டோவில் இடம்பெற்ற தேர்தலில் இவ்வாறான ஒரு செயற்பாட்டை மேற்கொண்டிருந்தார்கள்.
ம்
ஆனால் கடந்த தேர்தலில் பியருக்கு எதிராக நிப்பியான் தொகுதியிலும் இதை செய்திருந்தார்கள். இப்பொழுது செய்கின்ற இந்த போட்டியில் இன்னொரு தலையீடு இருக்கின்றது. ட்ரம்ப் அங்குள்ள மக்களுக்கு சிலருக்கு வந்து ஏன் தாங்கள் தெரிவு செய்தவரை விடுத்து இன்னொருவரை மீண்டும் தெரிவு செய்ய வேண்டும் என்கின்ற கேள்வி எழுகின்ற பொழுது அங்கே உள்ளூரில் இருந்து போட்டியிடுகின்ற சிலர் வந்து பியருக்கு போட்டியாக மாறலாம். குறிப்பாக இந்த போனி கிரின்ச்சி என்று நான் நினைக்கிறேன், அவர் ஒரு இராணுவ வீரராகவும் இருந்திருக்க வேண்டும்.
ஆமாம்,
அவ்வாறான நபர்கள் அல்லது இந்த உள்ளூரில் இருந்து போட்டியிடுபவர்கள் சில வேளைகளில் பியருக்கு தலையடியாக அமையலாம். இங்கே இருக்க போகின்ற விடயம் என்னவென்று சொன்னால், எண்பது வீத வாக்குகளை அளிக்கப்பட்ட வாக்குகளில் எண்பது வீதத்தை பெற்ற கன்சர்வேட்டிவ் கட்சி என்பது இந்த வருகின்ற தேர்தலில் பியர் மிகவும் ஒரு சொற்ப வாக்குகளில் வென்றால் கூட அவருடைய தலைமை என்பது கேள்விக்குறியாக்கப்படும். ஏனென்றால் அவருடைய பலம் இழக்கப்பட்டு வருகின்றது, அவருடைய நாட்கள் எண்ணப்பட்டு வருகின்றன என்பதைத்தான் நிலைமை காட்டுகின்றது. ஆனால் நிச்சயமாக அவருக்குரிய வெற்றி சான்று என்பது ஐம்பத்தி ஒரு வீதத்திற்கு மேலாக இருக்கின்றது. சில வேளைகளில் உள்ளூரை சார்ந்தவர்கள், இந்த போட்டியாளர்கள் தங்களுடைய பிரச்சாரத்தை வெகுவாக முன்னெடுத்தால் நிலைமைகளில் மாற்றங்கள் ஏற்படலாம்.
பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் விரிவாக பேச வேண்டியிருக்கின்றது. இன்றைய நிகழ்ச்சியில் நாங்கள் எடுத்துக்கொண்ட முக்கிய விடயமாக சிஎம்ஆர் டாட் எஃப்எம் என்ற இணையதளத்தில் இருக்கின்ற பதிவு தொடர்பாக பேசியிருந்தோம். இந்த நிகழ்ச்சியினை கேட்டுக்கொண்டிருப்பவர்கள், பார்த்து கொண்டிருப்பவர்கள், நீங்களும் சென்று உங்களுடைய வாக்குகளை அளியுங்கள். இது ஒரு கையெழுத்து வேட்டையாக இடம்பெறுகின்ற விடயம்.
Vote yes for immigrants and Gary Anandasangaree என்ற தலைப்பில் அந்த பகுதி இருக்கின்றது. சிஎம்ஆர் டாட் எஃப்எம் என்று இணையதளத்துக்கு சென்று நீங்கள் உங்களுடைய கையெழுத்துக்களை இடுங்கள். இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சுரேஷ் உங்களுக்கு நன்றி. மீண்டும் சந்திப்போம்.
நன்றி ராம், நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.
டிவிஐ யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. எமது காணொலி தொகுப்புகளை தொடர்ந்து நீங்கள் பார்வையிடுவதற்கு கீழிருக்கின்ற பெல் பட்டனை அழுத்துவதனூடாக நோட்டிபிகேஷனில் பல காணொலி தொகுப்புகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொலி தொகுப்புகளையும் பார்வையிட தவறாதீர்கள்.